தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இன்றைக்கு அன்னையர் நாள். இது வந்து ஒரு பெரிய இந்த உலகமயமாக்கலில் ஒரு விஷயம் அது. அதனால் எங்களுக்கு தமிழர்களை பொறுத்தளவில் அன்னையர் நாள் தான். நாங்கள் அம்மாவை நினைக்காத நாள் இல்லை. அப்போ இன்றைக்கு அம்மா ஊர்லேருந்து எடுத்து எடுத்து நான் ஒரு நாளும் இந்த குரல் கேட்காம அவள் படுக்க மாட்டாள். அஞ்சு பிள்ளைகள குரலும் கேட்டு போட்டு தான் படுப்பாள். அப்போ என்ன சொல்லுவான்னு சொன்னால், நானும் வித்தியாசமாக உலகத்தில் என்னென்னு கேட்டேன். அஞ்சு பிள்ளையில நீ வித்தியாசமாடான்னு சொன்னான். என்ன வித்தியாசமானேன்னு கேட்டேன். கேட்டோன்னே அவன் சொன்னான், நீ மட்டும்தான் எல்லா பிள்ளைகளும் அம்மான்னு கூப்பிடுறது, நீ அப்படி கூப்பிடுற இல்லை. அப்போ நான் கேட்டேன், நான் எப்படி கூப்பிட்றேன்? அப்படி தான் கூப்பிட்றேன், அம்மோய் என்று கூப்பிட்றேன். அப்போ தனக்கு அந்த சத்தம் வந்து சின்னன்ல இருந்து ஆசையாக இருக்குமாம் தனக்கு. எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி கூப்பிடும், அம்மான்னு கூப்பிடு. இவன் வந்து அம்மோய் அம்மோய் என்று கூப்பிடுவாண்டு. அப்போ மக்களே, வாழ்தலின் இது. நன்றி, வணக்கம்.